விஷயங்களை சொல்லிட்டே இருக்காங்க. இப்ப நம்முடைய கோவை சங்கம் அவங்க என்ன சொல்றாங்க, DA வழக்குக்கு நாங்க தான் மொத்த குத்தகைங்கிறாங்க. தோழர்களே, உண்மையிலே அவங்க தான் மொத்த குத்தகையா? ஒரு கேள்வி. அவங்க தான் மொத்த குத்தகையா? உண்மை இல்லை தோழர்களே, உண்மை இல்லை தோழர். ஜிஓ நூத்தி நாற்பத்தி ரெண்டுல மூன்று அம்சங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஒன்னு ஏ, அதாவது ஜிஓல ஏ வந்து பதிமூணாவது ஊதிய ஒப்பந்தம், பதிமூணாவது ஊதிய ஒப்பந்தம் அதனுடைய பலன்கள் சம்பந்தமாக ஒரு கிளாஸ் ஏ. பி ஏழாவது ஊதிய குழு, அது தொடர்பாக அந்த பணப்பலன்களை கொடுப்பது சம்பந்தமான கிளாஸ் பி. கிளாஸ் சி ஏற்கனவே இருக்கக்கூடிய டிஏவை இப்போது பெறுகிற டிஏவை அதவே தொடரணும். C A B C. A twelve three ஒப்பந்தம், பி ஏழாவது ஊதிய குழு, சி DA. DA நிறுத்தியது. நம்முடைய கோவை சங்கம் உள்ளது. இப்ப தெளிவுபடுத்த வேண்டியது கோவை சங்கம் இல்லை, கோவை பேரவை என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் உருவாக்கப்பட்டது. அஞ்சு சங்கங்களை இணைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் கோவை பேரவை வந்தது. வழக்கு போட்டது யாருன்னா ஓய்வு பெற்ற நல அலுவலர் சங்கம் கோவை. கோவை நல அலுவலர் சங்கம் தான் வழக்கு போடுறாங்க. அந்த வழக்குல தான் நான் ஏற்கனவே சொன்னேன், திண்டுக்கல் கூட்டத்திலையும் பேசுறேன், அழகர் சாமின்னு உங்க கார்பரேஷன் சேர்ந்த ஒருத்தர் என்ஜிஓ காலனியில் இருக்காரு,
ஆமாம், டிஎம்ஐ ரிட்டையர்ட் ஆயிட்டார்.
ரிட்டையர்ட் ஆயிட்டாரு. அவரு இந்த வழக்குல அப்டவுட் போடுறாரு. யாருக்காக? சிங்காரத்துக்கு சேர்ந்து. ஏன் தெரியுங்களா? சிங்காரம் எஸ்சிடிசில ரிட்டையர் ஆனவர். மதுரையில வந்து அவர் வழக்கு போட முடியாது. கோவை அலுவலர் சங்கம் மதுரையில வழக்கு போட முடியாது. அப்படியே என்ன செய்யறாங்க, இவங்க வர்றாங்க. யாரை வச்சு? அழகர் சாமியை வச்சு அப்டவுட் போடுறாங்க. தோழர்களே, அவங்களுடைய கோரிக்கை என்ன தெரியுங்களா? நான் திரும்ப திரும்ப கேட்டேன், சிங்காரம் அதை மறுக்கவே இல்லை. நேருக்கு நேர் விவாதிக்க தயாரான்னு கேட்டேன், அவர் தயார் இல்லை. ரெண்டே ரெண்டு விஷயம், பி அண்ட் சி.
அதாவது ஏழாவது ஊதிய குழு அடிப்படையில் மானிட்டரி பெனிஃபிட்டை ஒன்னு பத்து ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து வழங்குவது என்ற உத்தரவு தப்பு, அதை கேன்சல் பண்ணணும். DA என்ற டியர்னஸ் அலவன்ஸை நிறுத்தியதை கேன்சல் பண்ணணும். இதுதான் அவங்க பிரேயர். இதுக்கு என்ன சொல்றாங்க? அவங்க வழக்குல முழுசா அவங்க பிரமாண வாக்குமூலத்தை என்ன சொல்றாங்கன்னா, ரைமன் போட்ட வழக்க சொல்றாங்க. எண்ணூத்தி முப்பதாம் ரெண்டாயிரத்தி பதினாலுல அந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்குல நிர்வாகம் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, எதிர்காலத்தில் DA உயர்கிற போது கவர்மெண்ட் டிஏவை அறிவிக்கிற போது நாங்க போர்டுல வச்சு ட்ரஸ்ட்ல வச்சு அதை அமலாக்குவோம், திரும்ப அரசாங்கத்துக்கு போக மாட்டோம், அந்த மாதிரி டிலே பண்ண மாட்டோம் என்று போட்டத என்ற உறுதிமொழியை வாக்குறுதிய அவங்க அரசு மீறி இருக்கு அப்படிங்கிறதா டியர்னஸ் அலவன்ஸ்ல அவங்க போட்ட அப்டவிட்ல இருக்கிற விஷயம். ஒண்ணு. ரெண்டு என்னன்னா, அடுத்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரம் பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரம் பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்துல DA சம்பந்தமாக ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க, கவர்மெண்ட் ஆர்டர். இந்த கவர்மெண்ட் ஆர்டர் தான் அவங்க ரெஃபர் பண்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, அந்த கவர்மெண்ட் ஆர்டர்ல இந்த கவர்மெண்ட் ஆர்டர் பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்துல போடப்பட்டது. சேவை, அதாவது டுவெண்ட்டி த்ரீ உடன்படிக்கையின் கீழ் ஊதிய அளவில் இருந்த மாநில போக்குவரத்து கழக ஓய்வூதியர்களுக்கு அந்த உடன்படிக்கையின்படி பணியாற்றிய ஊழியர்களுக்கு வழங்கப்படும் மாறும் அகவிலைப்படி வேரியபிள் DA விகிதத்தில் DA வழங்கப்படும் நமக்கு. அப்ப ரெண்டாயிரத்தி அப்படிதான் இருந்தோம். அதிகாரிகளுக்கு ஓய்வு பெற்ற நேரத்தில் மாநில அரசு ஊதிய அளவுகள் மற்றும் DA பெற்றுக் கொடுத்த ஓய்வூதியர்களுக்கு மாநில அரசு ஓய்வூதியர்களுக்கு பொருந்தும் விதத்தில் DA வழங்கப்படும். இதைத்தான் கோர்ட்ல அவங்க சொல்றாங்க. எங்களுக்கு மாநில அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்படும் DA அடிப்படையில் தான் எங்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்று இந்த அரசு கடிதத்தில் இருக்கு. ரெண்டாயிரத்தி எட்டுல போட்ட அரசு கடிதத்திலையும் அப்படிதான் இருக்கு. ஆகவே எண்ணூத்தி முப்பது ரெண்டாயிரத்தி பதினாலு நீதிமன்ற தீர்ப்பு, பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரம் DA சம்பந்தமாக அரசாங்கம் போட்ட உத்தரவு, ரெண்டாயிரத்தி எட்டுல அரசாங்கம் போட்ட உத்தரவு. இந்த உத்தரவு அடிப்படையில் எங்களுக்கு டிஏவை கொடுக்க வேண்டும் என்றுதான் யார் கேட்கிறா? சிங்காரம் ஓய்வூதியர் நல சங்கம் கேட்டிருக்கிற வாதாரம். தோழர்களே, ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா முடிக்கிறேன். ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா தோழர்களே, பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி பதினொன்னு சிங்காரம் சார் செக் பண்ணுங்க. மாநில அரசாங்கம் ஒரு ஆர்டர் போடுறாங்க. ஒன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்னு உத்தரவு. இந்த உத்தரவை நான் அப்படியே படிக்கிறேன். இது தமிழ்நாடு மாநில போக்குவரத்து கழக ஊழியர் ஓய்வூதிய நிதி அறக்கட்டளையின் மேற்கொண்ட முன்மொழிவுகளை அரசு கவனமாக பரிசீலித்து பனிரெண்டு பார் மூணு உடன்படிக்கை டுவெல் த்ரீ செட்டில்மெண்ட் நமக்கெல்லாம் படியின்படி கீழ் உள்ள ஓய்வூதியர்களுக்கு கீழ் உள்ள ஓய்வூதியர்களுக்கு நமக்கெல்லாம் அரசு ஊழியருக்கு இணையாக, வார்த்தையை திரும்ப படிக்கிறேன், அரசு ஊழியருக்கு இணையாக ஒன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்து முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் திருத்திய அகவிலைப்படியை வழங்க அனுமதி அளிக்கிறது. இந்த உத்தரவு பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பிரபாகர் ராவ் ஐஏஎஸ் போட்டிருக்க உத்தரவு. நான் சிங்காரத்தை என்ன கேட்கிறேன்னா, பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரம் உத்தரவு, அதை கோர்ட்ல சப்மிட் பண்ணீங்க. ரெண்டாயிரத்தி எட்டுல உங்களுக்கு ஆதரவா போட்ட உத்தரவை கோர்ட்ல சப்மிட் பண்ணீங்க. இந்த உத்தரவு டுவெல் த்ரீ செட்டில்மெண்ட்ல இருக்க எங்களுக்கும் கவர்மெண்ட் அடிப்படையில் கவர்மெண்ட் அடிப்படையில் சதவீத அடிப்படையில் எங்களுக்கும் DA கொடுக்க வேண்டும் என்று போடப்பட்டிருக்கிற இந்த அரசாணைய கோர்ட்ல ஏன் நீ போடல? பதில் சொல்லு. எனக்காக நீ பேசுறது உண்மை சொன்னா இந்த உத்தரவு போட்டிருக்கணும்ல, ஏன் போடல? உன்னுடைய வழக்கு முழுவதும் துவக்கத்திலிருந்து உங்க வழக்கு முழுவதும் அதிகாரிகளுக்கு ஆன அதை கொடுக்கணும் என்பதுதான் உங்க வழக்கு. பொய் பேசாதீங்க. எதுக்காக பொய் பேசணும்? அதனால நான் சொல்றோம், உங்க நேரடியாக உங்களோட விவாதிக்க தயார் என்று சொல்றோம். இப்பயும் சொல்றோம். அவர் அதுக்கெல்லாம் பதில் சொல்லல.